அப்பா. சரி, அப்பா தான் உங்களுக்கு இந்த காப்பும் இந்த ஹார்ட் ஷேப்பில் கேக்கும். ரைட், தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
Happy birthday. Okay, happy birthday to you. Right, என்ன பேர் பிள்ளைக்கு?
அபிஷா.
அபிஷா.
ஓ.
ஃபுல் நேமே அபிஷா தானா? அபிஷா அல்ல அபி. வீட்டில் கூப்பிடுறோம், அபியனை கூப்பிடுறாங்க.
அபியல்.
ரைட், முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ எத்தனை வயசாச்சு பிள்ளைக்கு?
15.
15ஆச்சா? படிக்கிறீங்களா? நல்லா நல்லா படிப்பீங்களா? படித்து முடிச்சு வருங்காலத்து என்ன ஆக போறீங்க?
டீச்சர்.
டீச்சர் ஆக போறீங்களா? ஆகி படிப்பிக்க போறீங்க நல்லா இருக்கு.
ஓ.
ஆ, உண்மையாவா? நல்ல விஷயம், அதுக்கு வாழ்த்துக்கள். என்ன டீச்சர் ஆகணும்? மேத்ஸ் டீச்சரா, இங்கிலீஷ் டீச்சரா, சயின்ஸ் டீச்சரா?
சமையல்.
சமயம். சமயம் வேண்டாம், அவ்வளோ இஷ்டமா? ஆ, அப்போ அவாவை பார்த்தா நீங்கள் இம்ப்ரெஸ் ஆனீங்களா டீச்சர் ஆகணுண்டு? எந்த டீச்சரை பார்த்து உங்களுக்கு ஆசை வந்தது நாங்கள் டீச்சர் ஆகணும்ட்டு?
சமையல்.
சமய டீச்சர் பார்த்தே. சரி, நல்ல விஷயமா. ரைட், நாங்கள் வந்து TND surprise delivery. சரி, அன்றைக்கு உங்களோட அபிஷாவுக்கு பிறந்தநாள்படியால் எங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வந்தது. சரியா, அதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனால் வந்து நாங்கள் என்ன பிரச்சனைனா எல்லாம் ரெண்டு ரெண்டாக வந்திருக்கு, ஏன்னு தெரியல. இந்த வாங்க, பெட்டிக்கு ஒரு கேக் ஒன்று வந்துருக்கு பார்த்தீங்களா? வாவ், ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டு இந்தியா டேட்டு போடப்பட்டு ஒரு பெரிய கேக் வந்திருக்கு. நீங்கள் காட்டினா முழுக்கும் இதுக்கு மேட்சிங் பார்த்தீங்களா? இப்போ தெரிஞ்சிருக்கு என்ன கொடுத்தவங்களுக்கு யாருக்கும்? அப்படியே யாருக்கும் தெரிஞ்சிருக்கு நீங்கள் இன்றைக்கு ப்ளூ தான் டெக்கரேட் பண்ண போறீங்க, அதனால ப்ளூவில் கொடுத்தாங்க கேக். ஏன்னா சரி, கீழே வச்சிருங்க, பாரமாக இருக்கும் அது. சரி, ஒரு வட்ட கேக் ஒன்று வந்திருக்கு. ரைட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. அதே மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒரு கேக் வந்தது, அதையும் கொடுத்துருங்க. லவ் ஒன்று போடப்பட்டு உங்களோட உடுப்புக்கு மேட்சிங்காக ஒரு கேக் வந்திருக்கு. சரியா, லவ் ஒன்று போட எத்தனை கேக்? ஆத்து ரெண்டு மூணு கேக்கா? புறா என்னையா
தெரியா எனக்கு. நானும் இப்ப பார்த்து கொடுப்பேன், யாரும் தெரியும்.
ஆறப்பா இருக்கிறீங்க. சரி, அந்த வைங்க ஹார்ட். யாரோ லவ் பண்ணுறாங்க பிள்ளைங்க. யார் லவ் பண்ணுறது? ஸ்கூல் டீச்சரு, சமையல் டீச்சரு கேட்குறேன்.
இல்ல.
அப்போ யார் லவ் பண்ணுறது உங்களை? இந்த லவ் பண்ணுற கேக் வந்துருக்கு பார்த்தீங்களா ஹார்ட் ஷேப்பில். அப்படி இதே ஒரு உருவ கொடுத்துருக்காங்களா? வேறப்பா அது இந்த சிரிக்கிறோட இருப்பாளோ? சிரிக்கிறோட கொடுக்க மாட்டானே, சிரிப்பு மாட்டேன் தானே. ஆ சரி, அதே மாதிரி இன்னொரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. நான் பிடிங்க. இன்றைக்கு சாக்லேட் சாக்லேட்டாக குவியுது. அதுவும் டெய்ரி மில்க் கிடாக்கு. நான் ஆட்டை போட்டு போகலாம் போட. சரி, ஓகே, ரைட். அப்போ ரெண்டு சாக்லேட் பாஸ்கெட் இதில் ஒன்று எங்களுக்கு தெரியுங்களா? அப்படியே நாங்களாம் கொடுத்து நாங்கள். அப்போ அதனால் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு நாங்கள் கொண்டாதாவது வேணும். என்ன கொடுப்பீங்க அப்போ எங்களுக்கு?
எனக்கு
இன்றைக்கு உங்களை பிறந்த நாள், நாங்கள் விஷ் பண்ணி உங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுத்தாச்சு. அப்போ எங்களுக்கு என்ன தர போறீங்க?
கேக்.
கேக்க நல்ல ஷோக்கா கிடக்கு இந்த கேக். நீ நெக்கிறியா புள்ள? 2 வருஷத்துக்கு மேலே கேக்கு தின்னு அடுத்து போய் கேக்கே சாப்பிடல நாங்கள்.
அப்ப என்ன உங்களுக்கு?
அதான் என்ன தர போறீங்க? நாங்கள் KFC போமே. என்ன பீச்சா கட். அப்போ எங்கே கூட்டு போறீங்க? கடைசியில் வீட்டை தான் வச்சு பருப்பு கறியும் சோறு வாங்க வீட்டை.
இல்ல.
அப்போ
ரைட். உண்மையா?
ஃப்ரைட் ரைஸோ என்ன சிக்கன் போட்டோ?
ம்.
அப்போ தம்பி சாப்பிட்டு வாழையிலே போடு, சாப்பிட்டே போ. ரைட், ஓகே. வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா? இப்போ எது பிடிச்சது? ஹார்ட் ஷேப் கேக்கா அல்ல பெரிய ரவுண்ட் கேக்கா இல்லாட்டி சாக்லேட் பாஸ்கெட்டா? எது பிடிச்சது? ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் உங்களுக்கு? எல்லாம் பிடிச்சிருக்கா? சரி, யார் கொடுத்தது இவ்வளோ கிஃப்ட்?
அத்தா.
அத்தானுக்கு என்ன பேர்?
சுஜீவன்.
சுஜீவனத்தான். எங்க நிற்கிறார்?
நான்.
பிரான்ஸ். பிரான்ஸ்ல இருந்து வெளியே இல்லை புள்ள, எல்லாமே இங்க இருந்தான் வந்தது.
இல்ல, ஸ்கூல்.
ஆ, ஸ்ரீலங்கால இருந்தா எல்லாம் வந்தது. நீங்க சொல்ற பேர் என்ன பேர் சொன்னீங்க?
சுஜீவன்.
சுஜீவன் பேர் பாப்போம் இருக்கணும் போறோம் பாப்போம். சுஜீவன் பேர்லயும் வேற இல்லை. நாங்கள் ஏனம்மா உங்களுக்கு பொய் சொல்ல போறோம்? சுஜீவன்ற பேர் இல்லை, அவட்ட பேர்லயும் வேற இல்லை.
நந்தன்.
நந்தனோ?
ஓ.
அதான் அது.
சித்தப்பா.
ஓ நந்தகுமாரா அவரா? எப்படி குபீரன் சிரிக்கிற? நல்ல பாட்டு தானே இது. அவரா நந்தகுமாரனா?
என்.
அவரும் இல்லை, வேற ஒரு பேர் பிறந்தது. சரி, இப்போ ரெண்டு கிஃப்ட் வந்து ரெண்டு ரெண்டா. இந்த ஒரு கேக்கு அந்த சாக்லேட் பாஸ்கெட், இந்த ஒரு கேக்கு அந்த சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்த ஒரு ஆள், இது கொடுத்த ஒரு ஆள், ரெண்டு பேர் கொடுத்தாங்க. வேற வேற ஆட்கள் இல்லை.
இது இது நந்தன் சித்தப்பா.
ரிஜெக்டட்,
அப்ப இது நந்தன்.
ரிஜெக்டட். ரெண்டு ஒன்று தானே, ஏதோ ஒன்றா. ஆனால் ஒன்றுமே கொடுக்கல. சித்தப்பா சித்தப்பா கொடுக்கலன்ற நந்தன் சித்தப்பா கவலைப்பட போறாரே.
அவைய ரெண்டு பேரும் தான் கொடுத்தது.
அவள் எந்த பேரை தான் சொல்லுவாள், திருப்பி நான் கொடுக்க மாட்டேன்.
அவைய ரெண்டு பேரும் தான் கொடுத்தது.
நந்தன் சித்தப்பாவும் சுஜீவன் அத்தானும் கொடுத்துருப்பேன்.
சுஜீவன் அத்தான்.
ரெண்டு பேருமே இல்லை. So sad. அதனால் இன்னொரு கிஃப்ட் இருக்குது. மேபி இந்த பேருது இல்லை, பரவாயில்ல, வேணாமோ பிடிங்கோ.
என்ன சொல்லுங்க சொல்லுவோம் ரெண்டு.
பச்சை
ஆ கைச்சே திறந்து பாருங்க. அது வெறும் பெட்டி. என்ன வந்தது? வெறும் பெட்டி பிளாங்கா கொடுத்தீங்க. ரெண்டா உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் நினச்சி கொள்ளலாம். நான் சும்மா ஃப்ராங்க் பண்ணாங்க, உங்களுக்கு ஒன்றும் வரல, மழை தான் வந்துச்சு. சொல்லுங்க, இப்போ யார் கொடுத்தது? இப்படி ஏமா சொல்லியிருப்பேன், யார் சொல்லியிருப்பாங்க மாத்துறது என்னடா? சரி எடுத்து பாருங்க. என்னது? வா, அழகான காப்பு வந்திருக்கு. என்ன அப்பண்டே கேஎஃப்சி போகலாம். என்ன காப்பை வீடு வச்சா நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஓமா இல்லையோ? ஓமா இல்லையோ? உங்களுக்கு சாப்பாடு முக்கியம்னு தெரியும், நீங்கள் சாப்பிட்றதே இல்லையா?
உங்களுக்கு சொல்லுறேன்.
சொன்னவங்க சொல்லி தானே கூப்பிட்டவங்க. அந்த பிள்ளை சாப்பிடாது வந்துருக்கா பேசிட்டு போங்க சாப்பிட சொல்லி. சரியா ஒல்லியா இருக்கா சாப்பிடாம வீட்டில் ஒருத்தரைங்க ஆடல, அப்புறம் நமக்கு தாடி விழும். சரி இப்போ சொல்லுங்க, காப்பு பிடிச்சிருக்கா? இந்த ஆல்ரெடி ஒரு காப்பு போட்டிருக்கீங்க அதே மாதிரியே. அப்போ இதாக கொடுத்தது? இப்போ
இது அப்பா செஞ்சு இல்ல, அப்பா செஞ்சு அந்த இது நான் போட்டிருக்கேன்.
அப்பா கொடுத்தவரா? ஆ அப்பா செஞ்சு கொடுத்தவரா? செஞ்சு தந்தவரா?
ஓ,
எப்போ?
போன போன இல்ல, போன மாதம்.
போன வருஷம் பர்த்டே செஞ்சு கொடுத்தவரா? போன மாதம். ஆ என் பர்த்டே வரந்த காசு செஞ்சு கொடுத்துட்டார் ஆல்ரெடி. அப்படியா?
ம்.
சரி ஓகே. அப்பா ஒரு காப்பு கொடுத்துட்டார். அப்போ இந்த காப்பு கொடுத்தார். இந்த பிள்ளை சுசிவன் நினைக்கிறேன். நீங்க சொன்ன ரெண்டு பேருமே இல்லை, சித்தப்பாவும் இல்லை, சுசிவனும் இல்லை, அத்தானும் இல்லை, அத்தானும் இல்லை, சித்தப்பாவும் இல்லை.
இல்ல, அவைய ரெண்டு பேரும் தான்.
ஒருத்தவங்க பேர் டிஎல் ஸ்டார்ட் பண்ணது, ஒருத்தவங்க பேர் ஏஎல் ஸ்டார்ட் பண்ணது. ரைட், சிம்பிளா முடிச்சுனா.
டீல தம்பி டினோ.
தம்பி எங்க நீ தம்பி நீ ஏடா நீ கொடுத்த சாப்பிடுறத அவன் சீயா
இல்ல வந்து
நீ பண்ணியாடா? என்னடா ஒன்றா நீ இல்லை நான் போக போகிறேன் கிட்டே. இப்போ ஓமா இல்லையோ? கொடுத்தனியே இல்லையோ? உண்மை சொல்லு, மரியாதை மரியாதை சொல்லு, கொடுத்தனியே இல்லையா? நீ வெக்கப்படுறத பார்த்தா நீ தான் கொடுத்து போக. சரி, ஒன்று கொடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய தும்பி தான். சரியா? டினோசன் என்ன? ஆ அவர் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ரவுண்டு கேக்கும் ஒரு சாக்லேட் பாசன் கொடுத்தது.
இது சுஜீவன்.
சரியா? இல்லை, உங்களை அதிகமாக லவ் பண்ணக்கூடிய ஒரு ஜீவன் அவர் இல்லாட்டி நீங்கள் இல்லை. அந்த அளவுக்கு லவ் தான். இந்த காப்பெல்லாம் கொடுத்துருக்கார். எப்பா எப்பா ஐயப்பா, இந்த பொண்ணுக்கு கண்ணுல காட்ட பாரு. ஏன் பணம் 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 இவ்வளோ குழு கொடுத்தா அப்புறம் கண்டுபிடிக்க நான் ஒன்றும் செய்யலாம்.
அத்தான் தான்.
அப்பனே முருகா, இல்லை அங்கே போய் முடிய போதும். ஆ அத்தானா?
ஆ, சுஜீவனோ.
ஷூரா ஷூரா? உங்க அப்பா என்ன பேர்?
அருள்ராஜ்.
ஆ என்ன எழுத்து தோங்குது?
அருள்ராஜ். சரி, நான் சத்தியமா எனக்கு அது
ஆ நான் என்ன சொன்னேன்?
சத்தியமா உலங்க இல்லையா? ஒரு எழுத்து ஏ எழுதவங்கன்னு சொன்னான், ஒரு எழுத்து டி கண்டன் நான் டினோசன் ஓகே. அப்போ ஏன்றது அப்பா தானே, அவர் இல்லாட்டி நீங்கள் இல்லை தானே. உங்களை அதிகமாக லவ் பண்ணக்கூடியது அப்பனை தவிர வேற இருக்க முடியும். நான் எவ்வளோ கொடுத்தேன் அப்பனை முருகண்டன், ஐயப்பா பாட்டு படித்தேன், அப்பையும் பிடிக்கலையா அப்பான்னு. சரி, அப்போ யார் கொடுத்தது ஒரு கிஃப்ட்டு? அப்பா. சரி, அப்பா தான் உங்களுக்கு அந்த காப்பும் இந்த ஹார்ட் ஷேப்பில் கேக்கும் அதே மாதிரி ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்து விட்டுருக்கார் மகளுக்கு. சரி, அப்பா எங்கே இருக்கார்? எங்கே இருக்கார்? சரி, பக்கத்துல இருந்து அப்பா உள்ள வந்து பார்த்தீங்களா? சரி, ஓகே. அது ஆனந்த கண்ணீர், அழுகை நல்ல விடுங்க, அலட்டும். சரியா? எவ்வளோத்துக்கு அழுக வருதோ அவ்வளோத்துக்கு உள்ள உணர்ச்சிகள் வந்து கொட்டப்படும். வாழ்க்கையிலே இந்த எங்கட நாங்கள் வாழ்ற காலத்திலேயே மிகச்சிறந்த உணர்ச்சின்னா அழுகுதான். அது நல்ல அழுகிறது. ரைட், ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப எதிர்பார்த்தீங்களா அப்பா அப்படி செய்வாரு? இல்லை என்ன? சரி, பிள்ளைக்கு மகிழ்ச்சி இல்ல அதுவே காணும். சரி, இந்த அழுகையே சொல்லிட்டு நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்றத இந்த அன்பு என்றைக்கு நீடிக்கட்டும். சரியா? அப்ப நல்லவுக்கு பிள்ளைய ஆறாலும் நேசிக்கலாம், அவன் பொம்பளை பிள்ளையில. சரியா? அதை ஈக்குவல் பண்ணவே இயலாது. ரைட், இந்த அன்பு எப்பயும் இருக்கட்டும், அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சரியா? அப்ப அப்பா ஒரு அருமையான அப்பா கிடைச்சிருக்கார். அப்பாக்கு ஏற்ற மாதிரி குழப்படி பண்ணாம அச்சா புள்ளியா பச்சி வேலைக்கு சமையல் ஆகும். சரியா? சூப்பர். அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா? சரி, உங்க தம்பி டினுக்குடி சொல்ல போறீங்க, அவன் ஒரு வேலை வந்து நான் சொல்லாங்களாம். போடா போடா போடா, ஓடி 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 ஓடி. அவன் சரியா வைக்கப்படுறான் அக்காச்சி விட. சரி, ஓகே, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? குட்டிக்கு காணும் அழுது. சரி, பிள்ளை ஹாப்பி தானே? ரைட், இது வெண்டைக்கு வா 3 கேக்கா? நாங்களும் நிறைய சர்ப்ரைஸ் போயிருக்கோம். ஆனால் அப்படி 3 கேக் வெட்டின சரத்தனமா இல்லை காலத்தில். அப்போ தான் இன்றைக்கு 3 கேக் வெட்ட போகிறோம். சரியா? எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you. Dinosaur முடிச்சிட்டானா? Okay, காணுமா? சூப்பர். வா, ஒரு மாதிரி புளிப்பாட்டான் ரெண்டு பேரும். பனிமலை பொழியுதான் பிராஞ்சு. சரி, ஓகே, ஹாப்பியா? கிச்சு உன்னாலே எல்லாம் உன்னாலே. அவரோட சிரிப்பு. பாவத்தை அழகில் மனதில் ஒரு பம்பரங்கள் சும்மலிய சரமே பக்கம் கொஞ்சம் வாடி. பாட்டு கொஞ்சம் கொண்டு வா. பாட்டு முடிங்க.